மார்ச் மாதம் 22ஆம் தேதி, தவக்காலத்தின் 2ஆம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 14 முதல் 15 மற்றும் 18 முதல் 20 முடிய. ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமைச் சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டி அருள்வீர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 3 முடிய, மேலும் 11 தொடங்கி 32 முடிய. வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார்.
அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலி ஆட்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தம் தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்பொழுது மூத்த மகன் வயலில் இருந்து வந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்த்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்ட இந்த உன் மகன் திரும்பி வந்த உடனே இவனுக்கு கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கின்றாய். என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்பொழுது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உலக புகழ்பெற்ற கோல்ஃப் விளையாட்டு வீரராக விளங்கியவர் அமெரிக்காவின் டைகர் வுட்ஸ் என்பவர். உலகிலேயே மிக மிக அதிகமாக சம்பாதித்த விளையாட்டு வீரர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் பெரும் புயல் வீசியது. தன்னுடைய மனித பலவீனத்தால் அவர் குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக பாவம் செய்தார். 5க்கு மேற்பட்டவர்களோடு தன்னுடைய படுக்கையை பகிர்ந்து கொண்டார். இந்த விஷயம் உலகிற்கு 2009 ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தெரிய வந்தது. மனைவி எலின் அவரை விட்டு பிரிவதாக அறிவித்தார். எனினும் அவர் ஊதாரித்தனமாக வாழ்ந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்டு கோல்ஃப் விளையாட்டிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அவரை ஒப்பந்தம் செய்த பெரிய பெரிய வணிக நிறுவனங்களும் விளம்பர ஒப்பந்தங்களை ரத்து செய்தன. அவருடைய வாழ்க்கை சூனியமாகி போனது. ஏறக்குறைய 45 நாட்களாக மனநல சிகிச்சை மேற்கொண்டார். இவர் 2010 பிப்ரவரி 20 மனம் நொந்து செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய செயல்களுக்காக மன்னிப்பு கேட்டார். நான் மேற்கொண்ட என்னுடைய பொறுப்பற்ற சுயநலமிக்க நடத்தைக்காக உங்கள் ஒவ்வொருவரிடமும் மனதார மன்னிப்பு வேண்டுகின்றேன். நான் செய்த அனைத்திற்கும் நான் மனம் வருந்துகிறேன். நான் பரிகாரம் தேட வேண்டிய காரியங்கள் அதிகம் உண்டு. எனக்கு கற்பிக்கப்பட்ட அடிப்படை அறநெறிகளை நான் வாழ முற்படவில்லை. என்னுடைய செயல்கள் அனைத்தும் தவறானவை என்று எனக்கு தெரிந்தும் அவற்றை நியாயப்படுத்திக் கொண்டேன். நான் யாரையெல்லாம் புண்படுத்துகிறேன் என்று ஒருபோதும் நினைத்து பார்க்கவில்லை. நான் என்னை பற்றியே சிந்தித்தேன். திருமணமான தம்பதியர்கள் வாழ வேண்டிய எல்லைகளை கடந்து ஓடினேன். நான் எதையெல்லாம் விரும்பினேனோ அவற்றையெல்லாம் செய்ய எனக்கு உரிமை உண்டு என்று எண்ணினேன். என் வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்திருக்கின்றேன். எனவே என்னை சுற்றியுள்ள சுகங்களை அனுபவிக்க எனக்கு உரிமை உண்டு என்று எண்ணினேன். நான் தவறினேன். நான் முட்டாளாக வாழ்ந்தேன். அறநெறிகளை மதிக்காமல் வாழ்ந்தேன். நான் விசுவாசமாக இல்லை. நான் ஏமாற்றினேன். நான் செய்தவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கண்ணீர் விட்டு அழுதார். அந்த அறையில் 40 நபர்கள் இருந்தார்கள். அவருடைய தாய் குல்டில்டா வுட்ஸ் என்பவரும் இருந்தார். அவர் கூட்டம் முடிந்த பிறகு தன்னுடைய மகனை அணைத்துக் கொண்டு, மகனே, நான் உன்னை குறித்து பெருமைப்படுகின்றேன். நீ தனியாக இருக்கின்றாய் என்று ஒருபோதும் நினைக்காதே. அம்மா, நான் உனக்காக எப்பொழுதுமே இருக்கின்றேன். நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொன்னாராம்.
டைகர் உட்ஸை நவீன காலத்து ஊதாரி மைந்தன் என்று சொன்னால் மிகையாகாது. அன்பிற்குரியவர்களே, எனினும் இந்த ஊதாரி மைந்தன் உவமையில் இளைய மகன் மட்டும்தான் தந்தையை விட்டு பிரிந்து இருந்தான் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. மூத்த மகனும் தான். மூத்த மகன் உடல் அளவில் தந்தையிடமிருந்து பிரிந்து செல்லவில்லை என்றாலும் மன அளவில் அவரிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தான். இருவருமே வீட்டுக்கு வெளியே இருந்தார் என்கின்ற செய்தியை இயேசு மிக தெளிவாக உவமையில் எடுத்துரைக்கின்றார். இளைய மகன் வீட்டை விட்டு பிரிந்து சென்றான், மூத்த மகனும் வீட்டுக்கு வெளியே இருந்தான். 15:28. வீடு என்பது உறவின் இருப்பிடம், அன்பின் பாசறை. எனவே இரண்டு மகன்களுமே தந்தையினுடைய உறவு வட்டத்திலிருந்து வெளியே இருந்தனர் என்பதைத்தான் இயேசு இங்கு சுட்டிக்காட்டுகின்றார். இளைய மகனின் தீமைகள் நமக்கு தெரியும். மூத்த மகனும் பாவி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையினுடைய மகிழ்ச்சியை தன்னுடைய மகிழ்ச்சியாக மாற்ற முடியாதது, தந்தையோடு கூட இருந்து அடிமை போன்று வேலை செய்தது, வசனம் 29. தன் தந்தையின் செயல்பாடுகள் குறித்து சினமுற்றது, வசனம் 28 முதலியவை மூத்த மகன் தந்தையின் உறவு வட்டத்திலிருந்து வெளியே இருந்ததை சுட்டிக்காட்டுகின்றன. அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நம்மில் ஒரு சிலர் இளைய மகனைப் போன்று இருந்தாலும் நம்மில் பல மூத்த மகனைப் போல் இருக்கின்றோம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஆலயத்திற்கு வழிபாட்டு முயற்சிகளுக்கு வந்தாலும் கிறிஸ்தவர்கள் என்கின்ற முறையில் ஒரு பக்கம் நமது கடமைகளை செய்தாலும் இவை அனைத்தும் நாம் கடவுளோடு உடல் அளவில் இருப்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இன்னொரு பக்கமோ பொறாமை, அதீத சினம், மற்றவர்களது மகிழ்ச்சியில் மகிழ முடியாத தன்மை, அடிமை உணர்வோடு, அதாவது பய உணர்வோடு கிறிஸ்தவ நெறிமுறைகளை பின்பற்றுவது ஆகியவை நாமும் தந்தையாகிய இறைவனது உறவு வட்டத்திலிருந்து வெளியே இருப்பதை எடுத்துரைக்கின்றன. ஜெபம். இறைவா, உம் உறவிலிருந்து எம்மை பிரிக்கும் பாவங்கள் எப்படிப்பட்டவையாக இருந்தாலும் அவற்றை அடையாளம் காணக்கூடிய விழிப்புணர்வை நாங்கள் கண்டுகொள்ள வரம் தாரும். ஆமேன்.
அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா, அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா. உம்மை விட்டு நான் எங்கு சென்றாலும் ஒன்றும் இல்லாமல் நான் போவேனப்பா. உம்மை விட்டு நான் என்ன செய்தாலும் ஒன்றும் இல்லாமல் அது போகும் அப்பா. அப்பா அப்பா என்னை ஆட்கொள்ளுங்கப்பா. அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா, அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா. ஊதாரி மைந்தன் போலவே நான் உம்மை விட்டு போனேன் அப்பா. ஊதாரி வாழ்க்கை வாழ்ந்து நான் ஒன்றும் இல்லாமல் போனேனப்பா.
ஊதாரி மைந்தன் போலவே நான் உம்மை விட்டு போனேனப்பா. ஊதாரி வாழ்க்கை வாழ்ந்து நான் ஒன்றும் இல்லாமல் போனேனப்பா. ஓடோடி வருகின்றேன், என்னை நீங்க மன்னிங்க அப்பா. ஓடோடி வருகின்றேன், என்னை ஏத்துக்குங்க அப்பா. அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா, அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா. காணாமல் போன ஆடு போல் நான் பாதை மாறி போனேனப்பா. கல்லும் முள்ளும் காலை தீண்டவே நான் கண்ணீர் சிந்தி அழுதேனப்பா. காணாமல் போன ஆடு போல் நான் பாதை மாறி போனேனப்பா. கல்லும் முள்ளும் காலை தீண்டவே நான் கண்ணீர் சிந்தி அழுதேனப்பா. ஓடோடி வருகின்றேன், என்னை நீங்க மன்னிங்க அப்பா. ஓடோடி வருகின்றேன், என்னை ஏத்துக்குங்க அப்பா. அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா, அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா. தொலைந்து போன காசு பணத்தையே ஒருவர் தேடி தேடி அலைவது போல், தொலைந்து அலைந்து திரிந்த என்னையே நீர் தேடி தேடி காத்திருந்தீரே. தொலைந்து போன காசு பணத்தையே ஒருவர் தேடி தேடி அலைவது போல், தொலைந்து அலைந்து திரிந்த என்னையே நீர் தேடி தேடி காத்திருந்தீரே. ஓடோடி வருகின்றே, என்னை நீங்க மன்னிங்க அப்பா. ஓடோடி வருகின்றேன், என்னை ஏத்துக்குங்க அப்பா. அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா, அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா. உம்மை விட்டு நான் எங்கு சென்றாலும் ஒன்றும் இல்லாமல் நான் போவேனப்பா. உம்மை விட்டு நான் என்ன செய்தாலும் ஒன்றும் இல்லாமல் அது போகும் அப்பா. அப்பா அப்பா என்னை ஆட்கொள்ளுங்கப்பா. அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா, அப்பா அப்பா விண்ணக அப்பா, அப்பா அப்பா நல்ல அப்பா.